வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 17, குறுகிய நோக்கம் மாற வேண்டும் என்பது தலைப்பு. ஊன் உருவில் சிறப்பான மனித வர்க்கம் உயிர் வாழ வசதியெல்லாம் மிகுந்திருந்தும் நான் எனது என்ற அறிவில் குறுகி நின்று நல் நினைவில் பொன் பொருளை பெரிதாய்ப் பற்றி ஏன் நமக்கு இது என்றும் ஆராயாமல் இன்று அணுகுண்டு வரை பெருக்கிவிட்டோம். ஆன்ம நிலை அறிந்து அதற்கு ஏற்ப வாழ அனைத்துலக ஆட்சி கண்டு அச்சம் தீர்ப்போம். இந்த உலகில் வாழுகின்ற உயிரினங்கள் கோடானு கோடி. இயற்கையின் பரிணாம வேகத்தால் இத்தனை கோடி உயிரினங்கள் தோன்றி வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தனையிலும் சிறப்பானவர்கள் மனிதர்கள்தான். இந்த உடல் உருவத்திலும் சரி, அறிவின் உயர்விலும் திறமையிலும் சிறந்த மனிதர்கள் இயற்கையாகவும் செயற்கையாகவும் எவ்வளவோ இன்பங்கள் கொட்டி கிடக்கும் பொழுது இதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் நினைவில் பொன் பொருள் இந்த இரண்டை மாத்திரம் பெரிதாக பற்றி கொண்டு ஒரு குறுகிய நோக்கத்தோடு மகிழ்ச்சியாக வாழத் தெரியாமல் துன்பப்படுகிறார்கள். தனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று கூட ஆராய்ச்சி செய்ய முடியாமல் பல அழிவு கருவிகளை அணுகுண்டு வரை கண்டுபிடித்து வாழ்வில் அச்சத்தை பெருக்கிக் கொண்டார்கள். இதற்கு ஒரே தீர்வு அனைத்துலக ஆட்சி. ஓருலக ஆட்சி ஏற்படுத்தி இன்று மனிதகுலத்தை எதிர்நோக்கி இருக்கும் அச்சத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல அனைத்துலக ஆட்சி வர வேண்டுமானால் இந்த உடல் என்ற குறுகிய நோக்கத்திலிருந்து மனிதர்கள் விடுபட்டு உயிர் உணர்வை பெற வேண்டும். அப்பொழுதுதான் மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் வரை எல்லை கட்டி நிற்கும் பொழுது நான் எனது என்ற இரண்டு எண்ணக்கோடுகள் தன்முனைப்பின் வெளிப்பாடாக வருகிறது. நான் என்பது அதிகாரப்பற்று, நான் சொல்வதை எல்லாரும் கேட்கணும். தனது என்பது பொருள் பற்று, எல்லாம் எனக்கே வேணும் என்கின்ற ஒரு பற்று. இந்த பற்று இருக்கும் வரை மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே இறைநிலை உணர்வதற்காகவே தோன்றிய அறிவு அதை நோக்கி செல்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்காத பொழுது இங்கேயே குறுகி நின்று துன்பத்தை பெருக்கிக் கொள்கிறது. இதை தவிர்ப்பதற்கு ஆன்ம அறிவு மனிதனுக்கு தேவை. அந்த அறிவை கொடுப்பதற்கு ஓருலக ஆட்சி ஏற்படுத்தி கொண்டு மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.